ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க புதுசாக இப்போ தான் கேட்குறீங்கன்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் 10. நாகராஜன் மகளின் தலை வருடி, என்னடா செல்லம், உனக்கு ஏதாவது சொல்லணுமா என்று கேட்க, எனக்கு தெரியலப்பா, ஆனால் எனக்கு நீங்கள் நல்லது தான் பண்ணுவீங்க என்ற நம்பிக்கை இருக்குது என்றாள். அது போதும்டா செல்லம், நான் அப்பா எல்லாத்தையும் பார்த்து கொள்வேன் என்றார். உனக்கு நகை, புடவை, சீர்சாமான் இதில் எது வேணும்னாலும் கேளு, அப்பா செய்கிறேன் என்றார். அப்பா, பட்டுக்கடை, தங்க மாளிகை இவற்றின் முதலாளிக்கு நாம எப்படிப்பா நகை புடவை எடுக்கிறது? அவங்க கடையில் இல்லாததா என்று தேவன்சி கிண்டலடிக்க, 17ஆம் தேதிக்கு பிறகு இவ அந்த கடைகளுக்கு முதலாளி தான். ஆனால் அதுவரை என் மகள் தானே, என்னால் முடிந்ததை என் மகளுக்கு கொடுப்பேன் என்றார் நாகராஜன் தழுதழுத்த குரலில். விடுங்கப்பா, உங்களால் இயன்றதை செய்யுங்க, ரொம்ப வருத்தப்படுத்திக்காதீங்க. அடுத்து இன்னும் 2 பேர் இருக்காங்க கல்யாணத்துக்கு, அதனால் அளவா செய்யுங்க போதும் என்றாள் தேனு. ஆமாம் ஆமாம், 17ஆம் தேதிக்கு பிறகு அவளே நகைக்கடைக்கு போய் பெரிய வைர ஆரத்தை எடுத்து போட்டுக்கொள்வாள், யார் கேட்கறது என்று தேஸ்வி சொல்ல, அவளை முறைத்த நறுமுகை, இவ ஒரு லூசு, இவ சொல்றான்னு அப்படி எதுவும் செய்திடாத, மாப்பிள்ளை உனக்கு கொடுப்பதை வாங்கிக்க, இது இது அது வேணும் என்று கை காட்டாதே என்றார் நறுமுகை. இதென்ன தேவையில்லாத பேச்சு நறுமுகை, தேனு நாம கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்றவ, அவளை போய் இப்படி பேசலாமா என்று நாகராஜன் கண்டிக்க, விடுங்கப்பா, அம்மா எனக்கு நல்லது தானே சொன்னாங்க என்ற தேனு தாயிடம் திரும்பி, கண்டிப்பாக நான் எதையும் வாய் திறந்து இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டேம்மா, சத்தியமா என்று அவள் சொல்ல, மனைவியை முறைத்த நாகராஜன், அம்மா பொதுவாக சொன்னாமா, நீ அதை ஏம்மா பெருசாக எடுத்துக்கிற? உன் வீடு உன் புருஷன், உனக்கு இல்லாத உரிமையா? அதுவும் நீதானே ஒரே மருமகள். குருபரன் ஐயாவிற்கு ஒரு மகன் 2 மகள், பெரிய பெண்ணை கட்டி கொடுத்து விட்டார்கள். ஒரு பிள்ளை இருக்கு, சின்ன பொண்ணு கல்லூரியில் படிக்குது. மாப்பிள்ளை வெளிநாட்டில் போய் படித்து விட்டு வந்தவர். சென்னையில் அவர் நண்பரோடு சேர்ந்து கம்ப்யூட்டர் கம்பெனி வைத்திருக்கிறார். அவரே சுயமாக சம்பாதித்து ஒரு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி அதில் தான் இப்போ இருக்காரு. அவர் வாங்கின காரும் அவர் சொந்த உழைப்பு தான். மாப்பிள்ளை ரொம்ப கெட்டிக்காரர், வருங்காலத்தில் அவர் அப்பாவை விட எங்கோ உயரத்தில் போய்விடுவார் என்றார். அச்சச்சோ, அப்புறம் எப்படி அக்கா அவரை பார்க்கறது? ஒருவேளை மேலே அக்காவும் பறந்து போய் தான் பார்க்கணுமா என்று தேஸ்வி கேட்க அனைவரும் சிரித்தார்கள். நறுமுகை மாப்பிள்ளை போட்டோ இந்தா என்று தேனுஷாவிடம் கொடுக்க அதை வெடுக்கென பறித்து கொண்டு ஓடினாள் தேவன்ஷி. கூடவே தேஷ்வியும். ஏய் என்னடி இது என்று அம்மா அதட்ட, அம்மா முதல்ல நாங்கள் தான் அத்தானை பார்ப்போம் என்றவள் போட்டோவை பார்த்து அப்படியே வாயை பொத்திக்கொள்ள தேவன்சி கையில் இருந்த அந்த போட்டோவை எட்டி பார்த்த தேஷ்வி கண்களை அகல விரித்து வாயை பொத்திக்கொள்ள இதை வேடிக்கை பார்த்த நறுமுகை இயல்பாக இருக்க தேனுஷாவிற்குத்தான் இதயம் படபடவென அடித்து கொண்டது. மாப்பிள்ளை போட்டோவை பார்த்த தங்கைகள் கொடுத்த எக்ஸ்பிரஷனில் தேனுஷா அதிர்ந்து போனாள். கண்டிப்பாக மாப்பிள்ளை நல்லா இல்லை போல, அதுதான் தங்கைகள் வாயடைத்து போய் நிற்கிறார்கள் என்று பயந்து போனவள் முகம் சுருங்கி விட்டது. அதை கண்ட நறுமுகை, ஏய் எருமைகளா, போட்டோவை கொண்டாங்க, நீங்கள் என்ன இன்னுமா பார்க்குறீங்க, பார்த்தது போதும், கொண்டு வாங்க, கட்டிக்க போகிறவ தான் பார்க்கணும் என்றார். தேவன்ஷி வாயை கையால் பொத்தியபடி போட்டோவை கொண்டு வந்து அக்காவிடம் கொடுத்தாள். அதை வாங்கி பார்ப்பதற்குள் தேனுஷா மனம் பதை பதைத்தது. இவர்தான் என் புருஷன், கடவுளே எனக்கு பிடித்த மாதிரி இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டே தான் போட்டோவை வாங்கி பார்த்தாள். பார்த்தவள் கண்கள் அப்படியே நிலைகுத்தி நின்றது. மகளின் முகத்தை பார்த்த நறுமுகை புன்னகையுடன் எழுந்து உள்ளே போய்விட்டார். சற்று நேரம் போட்டோவை அம்மா போன பின் நன்றாக பார்த்த தேனுஷா எழுந்து ஓடிப்போய் தேவன்ஷியை துரத்த அவள் ஓடினாள். ஓடாதே, விடாதே அக்கா, பிடி, நாலு சாத்து சாத்து என்று தேஷ்வி கத்த, அடியை உன்னையும் தாண்டி சாத்தணும், என் புருஷன் ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி என்னை பயமுறுத்திட்டீங்க தெரியுமா? அவருக்கு என்னடி குறைச்சல், சும்மா ஹீரோ மாதிரி இருக்கார் என்றாள் பெருமையாக தேனுஷா. ஆமாம் ஆமாம், அவர் என்னமோ ஹீரோ மாதிரி தான் இருக்காங்க, நீ அட்லீஸ்ட் வில்லி மாதிரியாவது இருக்கியா என்று தேவன்சி கேட்க, அடியே இந்த காலத்தில் வர்ற படத்துலையும் சரி நாடகத்திலையும் சரி வில்லிகள் தான் சூப்பராக கலக்கலாக மேக்கப் போட்டு ரொம்ப இளமையாக இருக்காங்க தெரியுமா என்று தேவன்சி சொல்ல, அப்போ அக்கா யாரு என்று தேஸ்வி கேட்க, அதுதான் தெரிய மாட்டேங்குது, ஒரு வேளை அத்தானுக்கு தெரியுமோ என்னவோ என்று இரண்டு இரண்டு தங்கைகளும் கேலி பேச, அப்போதுதான் தேனுஷாவிற்கு உண்மை உரைத்தது. அவர் அழகா ஹீரோ மாதிரி இருக்கார், அதில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் நான் அவருக்கேற்ற மாதிரி இருக்கேனா என்று தனக்குள் கேட்டவளுக்கு அவள் மனமே இல்லை என்றது. ஆமாம், அவர் ரொம்ப அழகா இருக்கார், நான் சாதாரணமாக இருக்கேன், அப்புறம் எப்படி அவர் என்னை கட்டிக்க ஒத்துக்கிட்டார்? அவர்தான் என்னை பார்க்கலையே, கடவுளே என்னை அவருக்கு பிடிக்காதா என்று நினைத்த போது அவள் நெஞ்சில் ஒரு வலி வந்தது. அக்காவின் முகம் பார்த்தே அவள் மனதை புரிந்து கொண்ட தேவன்சி, அக்கா அவர் வெளிநாட்டில் படித்தவர், சென்னையில் இருக்கிறார், ரொம்ப மாடர்னா தெரிகிறார், மேலும் ரொம்ப பெரிய பணக்காரங்க, அந்த பணச்செருக்கே ஒரு புதுவித அழகை தரும், நீயும் அங்கே போன பின் மாறிக்க நீயும் நல்லா மேக்கப் போட்டால் அழகா இருப்பாய், இது ஒரு பெரிய விஷயமா என்று அவள் அக்காவை தேற்றினாள். அங்கே மதுரையில் குருபரனும் அதைத்தான் சொல்லிக்கொண்டு இருந்தார். அவருடைய பட்டுக்கடைக்கு விளம்பரம் எடுக்கும் ஒரு விளம்பர கம்பெனியை அவருக்கு நன்றாக தெரியும். அவர்கள் மூலம் நடிகைகளுக்கு மேக்கப் போடும் மிகச்சிறந்த மேக்கப் மேன் வேணும். யாருக்கு மேக்கப் மேன் வேணும், யாருன்னு கண்டுபிடித்து அப்பாயின்மெண்ட் வாங்கு என்றார். அடுத்த அரை மணி நேரத்தில் சென்னையில் இருக்கும் பாப்புலரான மேக்கப் மேனை ஃபோனில் அழைத்து பேசி நல்ல தொகை கொடுத்து உடனே மேக்கப் சாதனங்களுடன் வரவைத்தார். பெண்ணின் ஃபோட்டோவை ஃபோனில் அனுப்பியவர், இந்த பெண்ணை ரொம்ப அழகாக குடும்ப பெண்ணை அலங்காரம் பண்ணணும், அதற்கான பொருட்களுடன் வாங்க என்றார். நாகராஜனுக்கு ஃபோன் பண்ணி போஸ்டரில் போட பெண்ணின் ஃபோட்டோ எடுக்கணும், அங்கே அனுப்பவா இல்லை இங்கே நம்ம கெஸ்ட் ஹவுஸிற்கு வர்றீங்களா என்று கேட்க, வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன் சம்மந்தி என்றார். நறுமுகை கிட்ட கேட்க, இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம், கல்யாண மண்டப வாசலில் வைக்க வேண்டுமே, இங்கே வந்தால் அக்கம் பக்கம் என்ன ஏது என்று கேட்பாங்க, பேசாம தேனு தேவன்ஷி இருவரையும் அனுப்பி வைப்போம், என் அக்கா அங்கே கூட்டி போகட்டும் என்றார். அதுவும் சரிதான், இங்கே நமக்கு வேலை இருக்கு என்றவர்கள் அன்றே இரு மகள்களையும் பஸ் ஏற்றி மதுரை அனுப்பினார்கள். அவள் பெரியப்பா வந்து கூட்டி போனார். குருபரன் கெஸ்ட் ஹவுஸிற்கு பெரியம்மா கூட ஆட்டோவில் போய் இறங்கினார்கள். அந்த பெரிய மாளிகை போன்ற வீடு அழகு கொஞ்சியது. சுற்றிலும் அழகான பூச்செடி, ஒருபுறம் ஸ்விம்மிங் பூல், பார்க்கவே அத்தனை அழகாக இருந்தது. உள்ளே சென்றதும் அவர்களை சவுந்தரம் வரவேற்றார். வாங்க சம்மந்தே, வாமா மருமகளே, சின்ன மருமகளே என்று முறைப்படி அழைத்தார். பிறகு இவதான் என் மருமகள், இவளைத்தான் அலங்காரம் பண்ணணும் என்று அவர்களிடம் கூறினார். 4 பெண்கள் இருந்தனர். ஒரு பெரிய அறைக்குள் தேனுஷாவை கூட்டிச் செல்ல கூடவே தேவன்சி சென்றாள். சின்ன பிள்ளைக போகட்டும், நாம இப்படியே உட்காருவோம் வாங்க என்று இளவரசியை அழைத்து கொண்டு போய் ஹாலில் அமர்ந்து சவுந்தரமும் அமர்ந்தார். சவுந்தரம் சற்று நேரத்தில் பழச்சாறு கொண்டு வந்து வேலையாள் கொடுக்க இருவரும் குடித்தார்கள். மருமகளுக்கு கொடுத்தாச்சா என்று சவுந்தரம் கேட்க, கொடுத்தாச்சுமா என்றார்கள். பிறகு 2 பெண்களும் பிறந்தது வளர்ந்தது கல்யாணமாகி வந்தது இப்படி அவர்களுக்கு பேச கதையா இல்லை, அத்தனையும் பேசினார்கள். உள்ளே சென்ற இருவருக்கும் பழச்சாறு கொடுத்தார்கள். பிறகு தேனுஷாவை, நீங்கள் போய் அதோ பாத்ரூம் இருக்குது, அங்கே உங்களுக்கு ஷாம்பு சோப் எல்லாம் இருக்குது, போட்டு குளிச்சுட்டு இந்த பெரிய டவலை கட்டிக்கிட்டு வெளியே வாங்க என்றார்கள். இவள் பயந்து போக, நாங்கள் லேடிஸ் தானே, பிறகு என்ன, பயப்படாதீங்க, நீங்கள் பெரிய இடத்து பெண், உங்களை லேசாக சீண்டினா கூட நாங்கள் மதுரையை விட்டு உயிரோடு போக முடியாது, பயப்படாதீங்க என்றார் அதில் தலைவியாக இருந்த பெண். தேவன்ஷியும், அக்கா நான் இருக்கேன், பயப்படாமல் போ என்றாள். அடுத்த கால் மணி நேரத்தில் தேனுஷா குளித்து விட்டு வர நால்வரும் அவள் காலை ஒருத்தர் கையை ஒருத்தர் என்று பிரித்து கொள்ள அவளுக்கு மெடிக்யூர் பெடிக்யூர் க்ளோயிங் ஃபேஷியல் என்று அவள் உடம்பில் தலை முதல் கால் வரை ஏதேதோ செய்தார்கள். கை கால்களில் எல்லாம் கிரீமை தடவி காய வைத்து கழுவினார்கள். முகத்திலும் தலையிலும் ஏதோ நீராவியை காட்டினார்கள். பாவம் தேனுஷா, அவளுக்கு சில நேரம் வலிப்பது போல் இருந்தது, சில நேரம் சுகமாக இருந்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு பிறகு அவளுக்கு அழகான விலை உயர்ந்த மென்மையான உடலோடு ஒட்டும்படியான ஒரு பட்டுப்புடவையை கட்டிவிட்டார்கள். அதற்கு மேட்சான டிசைனர் பிளவுஸ், அழகு சேலையும் ஜாக்கெட்டும் கண்ணை பறித்தது. தேவன்ஷி விளையாட்டாக, இந்த சேலை இவ்வளவு மென்மையா இருக்கு, இப்படியெல்லாம் கூட சேலை இருக்கா, என்ன விலை இருக்கும் என்று கேட்க அந்த பெண்ணும் 1.5 லட்சம் என்றாள். என்னது 1.5 லட்சமா என்று அக்காவும் தங்கையும் வாயை பிளந்து கேட்க, ஆமா, இது எல்லாம் சாதாரண பட்டுக்கடையில் கிடைக்காது, இது எல்லாம் ஸ்பெஷலாக ஆர்டர் கொடுக்கணும், இல்லை அதற்கான பொட்டிக்கில் தான் கிடைக்கும் என்றாள். ஆத்தாடி, 1.5 லட்சத்துக்கு சேலையா? இது எதுக்கு, சாதாரண 2000 3000 வாங்கி கட்டினா பத்தாதா என்று தேனுஷா கேட்க, நீங்கள் இப்போ பெரிய இடத்து மருமகள், உங்கள் மாப்பிள்ளை ரொம்ப மாடர்னாக இருப்பார், நான் ஒரு முறை அவரை பார்த்திருக்கேன், அவருடைய பழக்க வழக்கத்திற்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். எல்லாரும் பிறக்கும்போதே பேரழகியாக பிறக்கிறது இல்லை, நம்மளை நாமே அழகுபடுத்தி கொள்ளணும் என்றாள். சேலை கட்டி தலையை you cut பண்ணி மேலே பஃப் வைத்து சென்டரில் அழகாக ஒரு கிளிப் போட்டு கையில் ஒரு புறம் வைரக்கல் பதித்த வாட்சு, மறு கையில் சேலையின் நிறத்திற்கு ஏற்ற கலரில் வைரக்கல் பதித்த வளையல், அதே கலரில் வைர ஆரம், வைர நெக்லஸ், தோடு, மோதிரம் எல்லாம் செட்டாக ஒரே மாதிரி இருந்ததை போட்டவர் காலில் பெரிய டிசைன் கொலுசு. ஆனால் துளி சத்தம் வரலை. மேக்கப் முடிந்தது.